ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி பெண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கும்பராசி பெண்கள் மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள், அலுப்பை முற்றிலும் இருப்பார்கள். சில நேரங்களில் தன்னை பற்றியே நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அது தவிர விட்டுக் கொடுக்கும் தன்மை மற்றும் ஈகை குணம் ஆகியவற்றை கொண்டிருப்பதால் இவர்களுடன் வாழ்வில் பயணிப்பது மிகவும் இனிமையான தருணமாகும். சாமர்த்தியசாலி மற்றும் படைப்பாற்றல் கொண்ட இவர்கள் தன்னை போன்ற வாழ்க்கை துணை வேண்டும் என்று எதிர்பார்ப்பர். அறிவை அதிகம் மதிப்பார்கள். தனது மனதுடன் போட்டியிடும் துணையை அதிகம் எதிர்பார்ப்பார்கள். மந்தமான அலுப்பை உண்டாக்கும் உறவிலிருந்து ஒதுங்கி இருக்க அதிகம் விரும்புவார்கள். கும்பராசி பெண்கள் காதல் உறவில் சிறந்தவர்கள் என்பதற்கான 8 காரணம் இதுதான். முடிச்சு அவுக்கிறது சுவாரஸ்யம்னா அவுக்க முடியாத அளவுக்கு முடிச்சு போடுறது அதை விட சுவாரஸ்யம் என்பார்கள். அதே போல சொல்வதை கேட்கும் கிளிப்பிள்ளை போன்றவர்கள் காதலிப்பதை விட எதை கூறினாலும் எதிர்கேள்வி கேட்பவர்களை காதலிப்பது சற்று சுவாரஸ்யமாக இருக்கும். ஆம், எனில் ஆண்கள் எப்போதும் தாங்கள் வைப்பதுதான் சட்டம் என்று இருப்பார்கள். இதற்கு தடா போட்டு நான் இப்படிதான் என்று பேசும் பெண்கள் உங்கள் காதலை மட்டுமல்ல வாழ்க்கையையும் சுவாரஸ்யமாக மாற்றுவார்கள். இதில் கும்பராசி பெண்களின் மனோபாவமே இயற்கையாக இப்படிதான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் இவர்கள் காதல் உறவில் சிறந்து விளங்குவார்கள் என்று கூறப்படுகிறது. ஆம், இவர்களின் பாணியே தனித்து இருக்கும். நீ எனக்கு தேவை என்பதை புரிந்து கொள் என்பதை விட நீதான் எனக்கு வேண்டும் என்று கூறும் மனோபாவம் கொண்டிருப்பார்கள். பெண்கள் மென்மையானவர்கள்தான். ஆனால் கும்பராசி பெண்கள் சற்று கடுமையானவர்கள். இதில் பாரபட்சம் பாராதவர்கள், ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுப்பவர்கள், அவுட் ஆஃப் the box என்பது போல சிந்திக்கும் குணமுடையவர்கள். இவர்களது பார்வை எப்பொழுதும் தனித்து இருக்கும். இதில் இவர்களிடம் பிடிவாதம் இருக்கும். பிடிவாதம் நல்ல குணமல்ல என்று கூறுவார்கள். ஆனால் இவர்களைப் போன்ற கடுமையானவர்களுக்கு பிடிவாதம் உடன்பிறப்பு போல முடிவு வரும் வரை விவாதத்தை முடிக்க மாட்டார்கள். தாங்கள் கூறியது தவறு என்ற போதிலும் மன்னிப்பு கேட்க மாட்டார்கள். தனது பாதுகாப்பிற்காக எதையும் செய்வார்கள். சிலர் நேரத்தை பற்றி யோசிக்காமல் ஓகே முடித்து விடலாம் என கூறிவிடுவார்கள். ஆனால் இவர்கள் அப்படியல்ல, தங்களுக்கு தேவையான நேரத்தை எடுத்துக்கொண்டுதான் செய்வார்கள். இதில் உற்சாகமானவர்கள். ஆம், பெண்கள் என்றாலே புரிந்து கொள்வது சற்று கடினம்தான். அதில் இவர்கள் ஒருபடி மேலே போய் கடுமையாகவும் இருப்பார்கள், சுவாரஸ்யமானவர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் படைப்பாற்றல் மற்றும் திறந்த மனம் மீது நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். இதில் நேரத்திற்கு ஏற்றாற் போல மாறிவிட மாட்டார்கள். மாறாத உள்ளம் கொண்டிருப்பார்கள். அது வேலையாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி. இதில் உண்மையான பதிலை அறியும் வரை கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். வாழ்நாள் முழுக்க அறிவை வளர்த்துக்கொள்ள விரும்புவார்கள். இதில் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். இவர்களது செயல்பாடு இன்று நாளை என்ற நோக்கமின்றி தொலைநோக்கு சார்ந்ததாக இருக்கும். இன்று செய்யும் ஒரு செயலால் நாளை என்ன தாக்கம் ஏற்படும் என்று சிந்தித்து செயல்படுவார்கள். இதில் முக்கியமாக தனக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு புதிராகவே விளங்கும் கும்பராசி பெண்கள் முற்றிலும் சுவாரஸ்யமானவர்கள். சுதந்திரம் என்ற வார்த்தையை அவர்கள் அதிகம் விரும்புவார்கள். எப்பொழுதும் ஒருவித தனித்தன்மையை விரும்புவார்கள். கனவில் மிதப்பது இவர்களின் முக்கிய சுபாவம். உண்மையில் 2 கும்பராசி பெண்கள் ஒரே மாதிரி குணத்தை பெறுவதில்லை. நீங்கள் ஒருவேளை கும்பராசி பெண் மீது காதல் வயப்பட்டிருந்தால் அவரின் காதல் குணத்தை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பீர்கள். இதில் முக்கியமாக கும்பராசி பெண்களின் குணத்தை கணிக்க முயற்சிப்பது முற்றிலுமாக ஆகாத காரியம். பொதுவாக அடுத்தடுத்து அவர்கள் என்ன செய்வார்கள் என்று உங்களால் கடைசி வரை அறிந்து கொள்ளவே முடியாது. அவரிடம் நெருக்கமாக இருக்கும் ஒரு நபரால் கூட அவரின் குணம் பற்றி, அடுத்த கட்ட செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வது என்பது மிகவும் கடினம். வாழ்க்கையின் அசாதாரண வழியை மட்டுமே அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அவரின் புரட்சிகரமான கருத்துக்கள் அருகில் இருப்பவரை கலங்கடிக்கும். ஆடை தேர்வுகளில் அவர் ஒரு புரட்சியை உருவாக்குவார். ஒரு சில நேரம் மிகவும் நேர்த்தியாக உடையை அணியும் அவர் ஒரு சில நேரம் ஆடை தேர்வில் மிகவும் மோசமாக இருப்பார். ஆக மொத்தம் தன்னை சுற்றியுள்ளவர்களை விட எப்போதும் மிகவும் வித்தியாசமாக இருக்கவே முயற்சிப்பார். ஆம், கும்பராசி பெண்கள் சுதந்திரத்தை விரும்பும் அளவிற்கு மற்றவர்கள் விரும்புவதில்லை. அவர்களுக்கு உச்சகட்ட தேவை என்பது சுதந்திரம் மட்டுமே. இதற்காக அவர்கள் எதையும் விட்டுக் கொடுப்பதில்லை. அவர்களை கட்டுப்படுத்த நினைப்பவர்களை விட்டு விலகி செல்லவும் அவர்கள் துணிவார்கள். எப்போதும் புதிய விஷயங்களை பற்றி அறிந்து கொள்ள ஆர்வம் கொள்வார்கள். அதனை தனது வாழ்வில் முயற்சிக்கவும் விரும்புவார்கள். புதிய மக்கள் மற்றும் புதிய இடங்கள் மீது அவர்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். எதை எப்போது செய்வார்கள் என்பதை கணிக்க முடியாத காரணத்தால் மற்றும் அதிக சுதந்திரத்தை விரும்பும் காரணத்தால் சில நேரம் பைத்தியக்காரத்தனமாகவும் சில விஷயங்களை செய்வார்கள். இவர்கள் உறவிலும் இதே நிலையை தான் தொடர்வர். பிறக்கும் போதே கும்பராசி பெண்கள் கிளர்ச்சியை தூண்டும் பண்பை கொண்டவர்கள். அவர்கள் விருப்பப்படியே தங்களது வாழ்க்கையை நடத்துவதை அவர்கள் விரும்புவார்கள். இதேபோல மற்றவர்களையும் அவர்கள் இஷ்டப்படி வாழ்க்கையை அனுபவிக்க தேவையான சுதந்திரத்தை கொடுக்க நினைப்பார்கள். ஆகவே இவர்கள் வாழ்க்கை துணையாக கிடைக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை மற்றும் கனவு குறித்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையை உங்கள் இஷ்டப்படி வாழும் உரிமையை உங்களுக்கு தருவார்கள். உங்களை எளிதில் புரிந்து கொள்வார்கள். மனிதநேயமும் கருணையும் அவருக்கு பிடிக்கும் என்றாலும் சொந்த உறவுகளிடம் இருந்து சற்று விலகியே இருப்பார்கள். மிகவும் நெருக்கமானவர்களிடம் சற்று கடுமையாக நடந்து கொள்வார்கள். ஒரு கும்பராசி பெண் தனிமையாக அல்லது ஞாபக மறதியாக இருப்பதை நாம் கண்டிருக்க முடியாது. அந்த அளவிற்கு மிகவும் புத்திசாலியான ஒரு பெண்ணாக விளங்குவார். சில நேரங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தவறுகள் நிகழ்ந்தாலும் அந்த விஷயத்தில் மனதை செலுத்திய மாத்திரத்தில் அவை அனைத்தையும் சரி செய்யும் திறன் அவருக்கு உண்டு. சரியாக செயல்பட அவர் வருந்துவதே கிடையாது. அவர் மிகவும் வலிமையானவர் என்பதால் எதையும் தானாக செய்யும் பக்குவம் நிறைந்தவர். ஒருவேளை அவரின் திருமண உறவு திருப்தியாக இல்லை என்ற சூழ்நிலை வந்தால் தனித்து வாழவும் கவலை கொள்ள மாட்டார். இதில் சுதந்திரத்தை அதிகம் விரும்பும் குணம் உள்ளவர் என்பதால் மிதுனம் மற்றும் துலாம் ராசி ஆண்களுடன் இவர் வாழ்வு இணக்கமாக அமையும். மேலும் மேஷம் மற்றும் தனுசு ராசி ஆண்களும் இவர்களுக்கு பொருத்தமான ராசியாக இருப்பார்கள். இந்த ராசியை கொண்ட ஆடவரை தேர்ந்தெடுத்து மணமுடிப்பதன் மூலம் சந்தோஷம் நிலைக்கும். ஒரு வெற்றிகரமான திருமணம் அமையும் வாய்ப்புண்டு. கன்னி, மீனம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகள் இவர்கள் ராசிக்கு ஏற்றதாக இருக்காது. முக்கியமாக கும்பராசி காலசக்கரத்தின் 11வது ராசி. காலபுருஷனின் கணுக்கால்களை குறிக்கும் இஸ்திர ராசி. வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இது ஆண் ராசி. ராசி அதிபதி சனீஸ்வரன். அவிட்டம் 3 4 மாதங்கள், சதயம் புரட்டாதி 1 2 3 மாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. இதில் நீண்ட ஆயுள் உடையவர்கள். புருவங்கள் அழகாக இருக்கும், மூக்கு அகன்றிருக்கும், கழுத்து சிறுத்திருக்கும், புன்சிரிப்போடு சரளமாக பேசும் குணம் கொண்டவர்கள், முன்கோபம் பிடிவாதம் உடையவர்கள், ஆத்மபலம் மற்றும் மனோதிடம் கொண்டவர்கள், நியாயத்தை தைரியமாக எடுத்துரைப்பார்கள், மனப்பக்குவம் கொண்டவர்கள், பிடித்தவர்களுடன் நன்றாக பழகுவர், பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார், பிறரை துல்லியமாக எடை போடுவார்கள், உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கடுமையாக உழைப்பவர்கள், கடின வேலைகளையும் எளிதாக முடிப்பார்கள். இரும்பு, எஃகு சம்பந்தப்பட்ட துறைகள், புதைப்பொருள் ஆராய்ச்சி இவற்றில் நாட்டம் இருக்கும். மன வாழ்க்கையில் வாழ்க்கை துணையால் நல்ல வாய்ப்புகளையும் பெறுவார்கள். கருத்து வேறுபாடுகள் தோன்றும். சமுதாயத்தில் புகழ் பெறுவர்.
இதில் பணநிலையை பொறுத்தமட்டில் சிக்கனமாக இருப்பார்கள். ஆடம்பரம் தவிர்ப்பார்கள். சேமிப்பு இருக்கும். ஆனாலும் தேவைக்கேற்ப வசதிகளை உடையவர்கள். பிள்ளைகளால் பெருமை பெறுவார்கள். பூர்வீக சொத்துகளால் வம்பு வழக்கு ஏற்படலாம். பிள்ளைகளுக்கு நற்பலன் அமையும். பொதுவாக வாழ்க்கையின் பிற்பகுதிதான் நல்லபடியாக இருக்கும். கும்பத்திடமிருந்து ரகசியம் வாங்க முடியாது என்பதற்கு ஏற்ப எதையும் வெளிக்காட்டாத இயல்புடையவர்கள் இந்த ராசியை சேர்ந்தவர்கள். தெய்வ நம்பிக்கை, ஆச்சார அனுஷ்டானங்களை விருப்பமாக செய்யும் இயல்பு இவர்களுக்கு இருக்கும். காலபுருஷனின் ஆசையை நிறைவேற்றும் 11ஆம் வீடாக கும்பம் வருவதால் இவர்கள் விருப்பப்பட்டது எல்லாம் நிறைவேறும் அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அதே இடம் பாதகஸ்தானமாக வருவதால் தந்தையுடன் கருத்து வேறுபாடு, தந்தை தொழில் பங்கு மூலம் நஷ்டமடைவது அல்லது இவர்கள் வளர வளர தந்தை மற்றும் அவரது உறவு முறையில் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குரு கடகத்தில் உச்சம். எனவே வாக்கு சார்ந்த வேலை, ஆசிரியர், பேராசிரியர்கள், வக்கீல், நீதித்துறையில் உரிமைக்கு பாடுபடக்கூடியவர்கள், ஜோதிடர்கள், அருள்வாக்கு, அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்கள், போக்குவரத்து துறை, மருத்துவர்கள் அதிகம். பெரும்பாலானோர் வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி செய்தல், பங்கு சந்தை தொழில்களில் இருப்பார்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசியாக வரும் கும்பராசியை லக்கணமாக கொண்டவர்களுக்கு லக்கணாதிபதி சனியே கும்பலக்கணத்திற்கு விரையாதிபதியாகவும் வருவதாலும் பொதுவாக கும்பராசிக்காரர்கள் ஆன்மீகம் சார்ந்தவர்கள். சிலருக்கு சன்னியாசி வாழ்க்கை சம்பந்தமுடையது. கும்பலக்கணக்காரர்கள் மற்றவர்களை மதிக்கும் பொழுது நல்ல காலம் எப்போதும் உண்டு. கும்பத்திற்கும் கோமாளி ராஜாவுக்கும் சோதிடம் சொல்லாதே என்ற பழமொழி ஒன்று உள்ளது. கும்பலக்கணத்தில் ஜோதிட பலன் சொன்னால் அது ஒரு சில ஜாதகருக்கு நிச்சயம் பொருந்தாது. முக்கியமாக கும்பத்தில் பிறந்தவர்கள் மனதில் எப்பொழுதும் ரகசியங்கள் புதைந்து கிடக்கும். அவரிடமிருந்து ரகசியத்தை யாரும் அவ்வளவு எளிதில் பெற முடியாது. நிறைகுடம் போல பரம சாது போல காணப்பட்டாலும் கோபம் வந்தால் பொங்கி எழுந்து விடுவார்கள். இவர்களுக்கு சிம்மராசி சேர்ந்தவர்கள் ஆலோசனை, அறிவுரை கூறி வழிநடத்த ஏற்றவர்கள். விருச்சகம் தனுசு ராசி சேர்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு உதவ முன்வருவார்கள். கும்பராசினருக்கு எப்போதுமே தனுசு ராசியின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கும். ரிஷபராசி இவர்களுக்கு பெரும்பாலும் ஒத்து வருவதில்லை. இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், காலில் காயங்கள் ஏற்படுதல், பல், காது மற்றும் கை கால் மூட்டுகளில் வேதனைகள், சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது அல்சர் போன்றவை இவர்களுக்கு ஏற்படுகிறது. எதிலும் தாமதம் உண்டு. இவர்கள் மிகவும் பொறுமையாகவும் தாமதத்துடன் நடந்து கொள்வார்கள். பெரும்பாலும் மேற்கு திசை இவர்களுக்கு நன்மை தரும். வடகிழக்கு திசை நன்மை அதிகம் செய்வதில்லை. கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதே சிறப்பானது. ஒரு சிலர் அளவுக்கு மீறி தன்னம்பிக்கை கொண்டவராகவும் அதனால் அவமானம் அடையும் நிலையும் ஏற்படும். அவிட்டம் 3, 4ஆம் மாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் தன்மானத்தோடு இருப்பார்கள். அதனாலேயே அடிக்கடி இடமாற்றம் இருக்கும். அவிட்டம் 3ஆம் மாதத்தில் பிறந்தவர்கள் இன்சூரன்ஸ் கம்பெனி, உபகரணங்கள், விவசாய அதிகாரிகள், கால்நடை மருத்துவர்கள் போன்ற துறைகளில் முன்னேற்றம் அடைவார்கள். 4ஆம் மாதத்தில் பிறந்தவர்கள் வக்கீல், நீதிபதி, தீயணைப்புத்துறை போன்றவற்றில் இருக்கலாம். எதையும் அனுசரித்து போக தெரியாததால் ஒரு சிலர் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற விஷயங்களை பெறுவதில் சிரமம் அடைவார்கள். சதய நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் அணு உலை, கெமிக்கல், இதய அறுவை நிபுணர், பிசியோதெரபிஸ்ட், இரும்பு சம்பந்தப்பட்ட கடைகள், பேராசிரியர்கள், வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள், ஏற்றுமதி இறக்குமதி, ஷேர் மார்க்கெட் தொழில் உள்ளோர்.